வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட உள்ளது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதே போன்று நோக்கம் என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு கல்வியாளர் திரு க மாறன் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேசிய கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழிக் கொள்கை தான் தமிழ்நாட்டில் தொடரும் என்ற வகையில் பல பரிந்துரைகளை செய்து மாநில கல்விக் கொள்கை நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாநில கல்விக் கொள்கையால் மாணவர்களுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது, இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது சார்?
அதாவது மும்மொழி கல்விக் கொள்கைக்காக தான் இந்த கல்வியினுடைய பாலிசியை வெளியிட்டிருக்குங்கிறத அதை நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து நானும் வந்து தாய்மொழி தான் முக்கியம்னு சொல்லுவேன். இருமொழி கொள்கையே நம்ம போதும், மூன்றாவது மொழி வேணாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்டாண்டிங்கில் தான் இருந்து நான் எப்பொழுதுமே நான் பேசிக்கிட்டு வருவேன். ஆனால் அதுக்காக தான் இந்த நான் பாலிசி நான் கொண்டுட்டு வரேங்கிறது அது ஒரு தவறான ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா இந்த பாலிசிஸுங்கிறது வந்து இது என்ன, இவங்க ஆல்ரெடி நம்மள்ட்ட ப்ராக்டிசஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த நாலு வருடமாக இல்லை, பத்து வருடமாக இல்லை, நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் சிஸ்டத்தில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே அந்த ப்ராக்டிசஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க ப்ராக்டிசஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த ப்ராக்டிசஸாக என்ன சொல்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு கைடு மாதிரி இதை கொடுக்குறாங்க. ஒரு பாலிசி அப்படின்னா ஒரு first standard, second standard, third standard, இல்லை ஹையர் எலிமெண்ட்ரிஸ், ஹையர் செகண்டரி அப்படிங்கிறத ஒரு கரிக்குலத்திலேருந்து அவங்களுடைய டீச்சிங் பெடகாகிலேருந்து அப்படிங்கிற ஒரு டிஃபைன் பண்ணி அதை கொடுக்கணும். இவங்க இவங்க வந்து சமூக சார்ந்தல், தொழில் சார்ந்தல், தொன் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு அப்படிங்கிற ஒரு பேராகிராஃபாக கொடுக்குறாங்களா ஒழிஞ்சு அது அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி எனக்கு வந்து கிடைக்கிற மாதிரி எனக்கு கிடையாது, தெரியல எனக்கு. ஆகையால் வந்து இது வந்து எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. இன்றைக்கி வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், நமக்கு வந்து மற்ற வந்து ஃபைனான்ஷியல் அசிஸ்டன்ஸாக இருக்கலாம், இல்லை ஸ்காலர்ஷிப் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், கேரியர் கைடன்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே கொடுக்குறோம். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா கரிக்குலர், கோ கரிக்குலர், அவனுடைய வேல்யூ ஆடட், டாப் அப், அதுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை நம்ம இருக்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து ஒரு பாலிசி நம்ம போடவே முடியாது. இது வந்து உங்கள் பாலிசி சொல்ல முடியாது. நம்ம ஒரு ப்ரோக்ராம் டிஃபைன் பண்ணுறோம்னா அந்த ப்ரோக்ராமுக்கான ஒரு பாலிசிஸ் நம்ம என்ன நம்ம கொடுக்கணும் நமக்கு. அதை ஏன் நான் சொல்ல போனால், இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து போட்டி சார்ந்த சூழல் அப்படிங்கிறோம். நம்ம அவனுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் வரணும், அவனுடைய ஆப்டிடியூட் மிக முக்கியமான விஷயங்கள், அவனுடைய ஆட்டிடியூட் மிக முக்கியமான விஷயங்களை எல்லாமே கொடுக்குறாங்க. பட் அந்த யார்ட் ஸ்டிக் எப்படி நீங்கள் அவனை மெஷர் பண்ணுறீங்க? எல்லாமே அப்ளிகேஷன் ஓரியன்டாக, அப்சர்வேஷன் ஓரியன்ட், மனப்பாடம் இல்லை அப்படிங்கிறீங்க இல்லையா? மனப்பாடம் இல்லைன்னா அதுக்கு என்ன மெத்தடாலஜிஸ் நீங்கள் கொடுக்க போகிறோம்? நம்ம நம்ம வந்து நம்ம வந்து இன்டர்னல் இப்போ என்எஸ்ஏ நேஷ்னல் அசஸ்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா? நேஷ்னல் அசஸ்மெண்ட் சொல்லும் பொழுது அதில் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கே ரீடிங் ஸ்கில் இல்லை அப்படிங்கிறாங்க, மேத்தமெட்டிக்கல் ஸ்கில் இல்லை, சயின்ஸ் இல்லை, சோஷியல் சயின்ஸ் ஸ்கில்லுங்கிறாங்க. இது எல்லா ஸ்டேட்டுமே வருது, நம்ம ஸ்டேட் மட்டும் கிடையாது. கர்நாடகாவிலையும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, உங்களுக்கு காஷ்மீர்லேயும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, குஜராத்லேயும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. பட் அந்த கேப்பை நம்ம போக்குறதுக்கு நம்ம என்ன வழி செஞ்சிடும்? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நம்மளுடைய டீச்சர்ஸ் தான் மிக முக்கியமான விஷயங்கள். நம்ம டூல்ஸை வந்து நம்ம டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
டீச்சர்ஸுடைய பெடகாகியுடைய ஸ்டைல் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். டீச்சர்ஸ் வந்து ஒரு ஐம்பது பேரை வந்து நீங்கள் டீச் பண்ணும்பொழுது அதில் ஒரு நாற்பது பேரை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொண்டு வர முடியுமா? அவனுடைய கிரேடிங் சிஸ்டம் என்ன? எல்லாருமே வந்து முப்பத்தஞ்சு மார்க் நான் பாஸ்போர்ட் பார்க்குறது பெரிய மேட்டர் கிடையாது. எல்லாருமே வந்து எழுபத்தஞ்சு மார்க்கு, எண்பது மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு. இப்போ எல்லாருமே எழுபத்தஞ்சு மார்க், எண்பது மார்க், தொண்ணூறு மார்க் ஸ்கூலிங்கில் எடுக்கிறாங்க. பட் இந்த மாணவர்கள் எல்லாமே வந்து ஆல் இண்டியா லெவலில் நமக்கு வந்து எனி நீங்கள் வந்து நீங்கள் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுங்கிறீங்க, நம்மளுடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமினேஷனுங்கிறீங்க, banking service examinations, other competitive examinations எல்லாமே என்ன என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் கொண்டுட்டு வந்துட்டாங்க. நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நம்ம ஸ்டேட்டில் வைக்கலங்கிறதுக்காக மற்ற ஸ்டேட்டில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் பையன் நாங்கள் பார்க்குறோம்னா இந்த திருவாரூர் இருக்க சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் தமிழ்நாடு பையன் ரொம்ப கம்மியாக இருக்கிறான், பட் அதர் ஸ்டேட் பையன் அதிகமாக இருக்கிறான். நம்ம நிறைய நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நமக்கும். அதனால் வந்து அந்த ஓரளவுக்கு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ஸ்கில் நமக்கு இருக்கணும். இப்போ ஒலிம்பியாட் இருக்குங்களா, இல்லை மற்ற மாதிரி காம்படிட்டிவ் ஸ்கில்ஸ் இருக்குதா, மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் இருக்குதா, நம்ம எந்த அளவுக்கு வந்து அவனை வந்து ஆன் பார் வித் நீங்கள் வந்து இந்தியா லெவலே கொண்டுட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. இன்டர்நேஷ்னல் லெவலில் அவனை கொண்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ அவனுடைய ஸ்கில்லு, அவனுடைய டெசிஷன் மேக்கிங், அவனுடைய காக்னிட்டிவ் ஸ்கில்ஸு, மற்றது எல்லாமே எந்த அளவுக்கு யார்ட்ஸ்டிக் நம்ம பண்ணுறோம். யார்ட்ஸ்டிக் பண்ணுறது மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ யார்ட்ஸ்டிக் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான விஷயம் யார் அப்படின்னா இந்த டீச்சர்ஸ் ஒரே ஆள் தான் முக்கியம். அவரை தான் நம்ம ட்ரெயின் பண்ணி ஆகணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்டு, ரெண்டு லட்சம் ஸ்டூடெண்ட், அஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுருக்கிறதுல ஐம்பதனாயிரம் ஆசிரியரை வந்து நம்ம மாற்றணும்னா அவங்க அஞ்சு லட்சம் இல்லை ஐம்பது லட்சம் மாணவர்களை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அஞ்சு லட்சம் ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன திறன் வளர்க்கறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம், அவங்களுக்கு அவங்களுக்கு பெடகாகி சேஞ்ச் பண்ணுறதுக்கான என்ன ட்ரைனிங் கொடுக்குறோம், மற்ற கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து என்ன நம்ம கொடுக்குறோம், இந்த கைட்லைன்ஸ் இதுதான் வந்து மிக முக்கியமான விஷயங்கள். அதுக்கடுத்து நம்ம டெக்னாலஜி நம்ம அடாப்ட் பண்ணும்பொழுது infrastructure is very very importance. அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இப்போ உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. இதுக்கு மேலே நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அதிகமாக வேணும். நான் அதுதான் நான் சொல்லுவேன், எனி கவர்மெண்ட்ஸ், நீங்கள் பழைய கவர்மெண்ட், ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வந்து அதிகமாக வந்து எஜுகேஷனுக்காக நம்ம கொடுக்குறோம், பட்ஜெட் கொடுக்குறோம். அப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அட்லீஸ்ட் இந்த வருஷத்துக்கு நான் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அடுத்த வருஷம் இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், கிளாஸ் ரூம்ஸ் மேனேஜ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு பட்ஜெட் வந்து ப்ராப்பராக அலோகேட் பண்ணி நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பண்ணியிருந்தோம்னா நம்ம முப்பது வருஷமாக நம்ம இதையே தான் பேசிகிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் policy is not a problem. பாலிசியை நீங்கள் ஃபார்முலேஷன் பண்ணால் கூட அதை எக்ஸிக்யூஷன் எப்படி நம்ம கரெக்டாக பண்ணுறது தான் முக்கியமான விஷயங்கள். அந்த ஃபண்டு கரெக்டாக ரீச் ஆகுதா, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிடுச்சா, அதை நம்ம எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அது அதில் ஒரு யார்ட்ஸ்டிக்கு, அதில் ஒரு மெஷர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதெல்லாம் வந்து கொண்டுட்டு போக முடியும். பட் என்னை பொறுத்தளவில் கலை, இலக்கியம், டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரிஸு, நம்மளுடைய மொழி, இது எல்லாமே நான் ஏற்றுக்குவேன், அப்ரிஷியேட் பண்ணுவேன். அது இல்லாமல் எதுவுமே கிடையவே கிடையாது.
லோக்கல் ஜாகிரபிக்கல் கண்டிஷன்ஸ், நம்மளுடைய ஹிஸ்டரிஸ் எல்லாமே ஓகே ஒத்துக்கிறேன். பட் இதெல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம், அந்த மாணவர்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்க போகிறோம்? இதேமாரி அந்த மாணவர்களை எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் எடுத்தோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரையும் அவன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிக்கிறதுக்கான ஒரு அட்ராக்ஷன்ஸ் மிக முக்கியமான விஷயங்கள். நான் இங்கே தான் படிப்பேன், இனி எத்தனை சிஸ்டம் வந்தாலும் சரி, எஜுகேஷன் சிஸ்டம் வந்தாலும் சரி தான், நான் இங்கே தான் படிப்பேன் அப்படின்னு இருந்தாலே மிக முக்கியமான விஷயங்கள். இதுக்கு மேலே நம்ம சொல்ல போனோம்னா இன்றைக்கி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் நம்மளுடைய தமிழ்நாட்டை தவிர, தமிழ்நாட்டினுடைய அரசு சார்ந்த அரசு க என்ன சொல்கிறது அரசு பல்கலைக்கழகங்களை தவிர மற்ற அனைத்து பல்கலைக்கழகங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எல்லாமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் வைக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமா அந்த மாணவர்களை? நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை வந்து private state board private school students, நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, ஒரு லீடிங் யூனிவர்சிட்டிஸு ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுகிற அளவுக்கான நம்மளுடைய வந்து கல்வித்தரம் இருக்குதா, அவர்களுடைய திறன் இருக்குதா அப்படின்னா அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஆகையால் நம்ம நம்மளுடைய படித்த மாணவர்கள் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்லேயும் போகணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் போகணும், மற்ற இதுலேயும் போகணும், எல்லாத்துக்கும் போகணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த கொள்கை வந்து நல்ல கொள்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் பார்ப்போம். நம்ம நம்மளுடைய ஸ்கூல் ஸ்டாண்டர்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே ஒன் நைன்ட்டி ஒன் எயிட்டி எல்லாமே வந்து ninety ninety five ninety eight இப்படி தான் நம்ம வந்துட்டு இருப்பாங்க. இதே வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம்னாக்கா அவருடைய cut off mark one forty one fifty இல்லை செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்துட்டு இருப்பாங்க. ஐசிஐசிஐ ஐஜிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுடைய மார்க்ஸ் ரொம்ப கம்மி. இதோட கேம்பிரிட்ஜ் போனோம்னாக்கா கேம்பிரிட்ஜில் பார்த்தோம்னா எபோ செவன்ட்டி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது இப்போ. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு அஞ்சாறு எஜுகேஷன் சிஸ்டத்தை பார்க்கும்பொழுது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க. அந்த அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே போகிறாங்கனாக்க அந்த மார்க் பேஸ் மெரிட் போகிறதுல தான் போகிறாங்க. வேறு இடத்துல என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் போகும்பொழுது கம்மியாக இருக்கிறாங்க கம்மியாக இருக்கிறாங்க. ஆகையால் இதுக்கு எல்லாம் நம்ம என்ன ரெக்டிஃபிகேஷன் பண்ண போகிறோம்? அப்போ அந்த எவாலுவேஷன் சிஸ்டம்ஸ் நம்ம வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய எவாலுவேஷன் சிஸ்டம் இன்னும் நம்ம ரிஃபார்ம் பண்ணியே ஆகணும். ரிஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் இன்னும் நம்ம முடியும். நான் நம்ம படிக்கும்பொழுது முப்பது பர்சன்ட் ரிசல்ட்டு, நாற்பது பர்சன்ட் ரிசல்ட்டு, இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் ரிசல்ட்டு, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ரிசல்ட்டு. ஆனால் அப்போ படிக்கும்பொழுது அறுபது பர்சன்ட் மார்க் வாங்கின ஒரு மாணவருடைய திறனையும் அவருடைய அறிவுகளையும் அவருடைய ஆற்றல்களையும் இப்போ one ninety five cut off mark ஸ்டூடெண்ட்ஸுடைய திறனையும் கம்பேரிட்டிவ் பண்ணுங்க. நீங்கள் கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் நம்ம டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி ஃபார்வர்டு போகிறோம். நம்ம பேக்வேர்டில் போயிட்டு நம்ம அனாலிசிஸ் பண்ணோம்னாக்க வேர் we are lagging அப்படிங்களா. அப்போ அந்த லேகிங்க்கு வந்து அந்த கேப்புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த மாணவர்களை எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ண போகிறோம், எப்படி அவங்கள ஸ்டெபிளைஸ் பண்ண போகிறோம், எப்படி அவங்கள ஸ்ட்ரெங்தன் பண்ண போகிறோம், இதுதான் வந்து முக்கியமான விஷயங்கள். நிறையா இருக்குது, நிறைய நம்ம எல்லாத்தையும் பாராட்ட வேண்டிய விஷயங்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
அந்த வகையில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் பார்க்கும்போது இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஒரு ஆல் பாஸ், பதினோரு வகுப்புல வந்து பொதுத் தேர்வு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயமும் எடுத்துகிட்டு வரும்போது மாணவர்களுக்கு இது வந்து ஒரு சாதகமாக தானே நம்ம பார்க்க முடியுது.
என்னை பொறுத்தவரை பதினோராம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன். உண்மையில் சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா அவன் டென்த்து ஸ்டாண்டர்டும் படித்து அவன் ப்ளஸ் ஒன்றும் படித்து ப்ளஸ் டூவும் படிக்கும்போது அவனுடைய சுமைகள் வந்து மூணு வருஷம் கன்சிஸ்டண்டாக சுமைகள் இருக்கும்போது ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இங்கே லெவன்த்து ஸ்டாண்டர்டு எக்ஸாம் எடுத்ததை நான் பாராட்டுறேன். அதில் ஒரு நான் எதுவுமே வந்து மெரிட்ஸும் இருக்கும், டிமெரிட்ஸும் இருக்கும் அந்த இதுக்கு. இதே நீங்கள் வந்து third standard, fifth standard, eighth ஸ்டாண்டர்டுக்கு all pass அப்படிங்கிறீங்க இல்லையா? ஆல் பாஸ்னு வரும்போது ஆல் பாஸ் கொடுங்க. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோஸ் வரும். நமக்கு நமக்கு வந்து குவான்டிட்டி வைஸ் பெரிய மேட்டரே கிடையாது sir. Quality is very importance. நமக்கு குவான்டிட்டிஸ் நான் எல்லாரும் பாஸ் ஆகிட்டா, எல்லாரும் படிச்சுட்டோம் அப்படின்னா, எல்லாரும் படித்தவங்களாம் வேலைக்கு போயிட்டானா, எல்லாரும் திறனாக இருக்கிறானா, எல்லாருக்கும் அந்த கேப்பபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறத மறு அசஸ்மெண்ட்டு. அதனால தான் நம்ம வந்து இப்போ பத்தாவது படிக்கிற பையன் நம்ம third standard, fifth standard, eighth standard exam இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படிங்கும்போது தான் வந்து நேஷ்னல் அசஸ்மெண்ட் நம்ம பண்ணும்பொழுது, அசஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் நம்ம பண்ணும்பொழுது பார்த்தோம்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கில் கம்மியாக இருக்கிறாங்க. பத்தாவது படிக்கிற மாணவர்கள் வந்து தமிழ் படிக்க தெரியல அப்படிங்கிறான், சோஷியல் சயின்ஸ் படிக்க தெரியலங்கிறான், இங்கிலீஷ் ஒழுங்காக பண்ண தெரில அப்படிங்கிறான். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே நீங்கள் பாஸ் போடுங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் பாஸ் போடுறதில்ல, அதையும் வந்து அவன் பாஸ் போடுறதையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் அப்பப்போ ரெக்டிஃபை பண்ணி ஆகணும். இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்து அவனுக்கு வந்து ஒரு மெமரி பவர் இது இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு சயின்ஸ் நாலேஜ் இல்லை அப்படின்னா அந்த சயின்ஸ் நாலேஜ் எப்படி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண போகிறீங்க, எவ்வளோ நாளில் இம்ப்ரூவ் பண்ண போகிறீங்க? அவன் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் நாலேஜ் ஒன்றும் இல்லாமல் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் போகிறான், இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஒன்றும் இல்லாமல் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் போகிறான். அப்போ நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் அவனை நம்ம பாஸ் போடுறோம், நம்ம ஜஸ்ட் லைக் நம்ம வந்து அவனை வந்து ஒரு ஒரு கிராஜுவேட்டாக நம்ம கொடுக்குறோம். அதுக்கு மேலே அவர் கிராஜுவேட் ஆன பிற்பாடு அவர் மெச்சூரிட்டி ஆகிறது, அவர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவர் that is different. But இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் ஃபில்ட்ரேஷன், ஃபில்ட்ரேஷனுங்கிறது என்ன அப்படின்னாக்க, அவர் மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணி, மறுபடியும் மறுபடியும் ஒரு கோச்சிங் கொடுத்து, மறுபடியும் மறுபடியும் அவர் ஒரு ட்ரைனிங் கொடுத்து, அவர் ஒரு அப்சர்வேஷன் பண்ணி, அவரையும் ஒரு ஸ்கில் ஓரியன்டாக, அதாவது ஒரு பையன் வந்து எயித்து எயிட்டி மார்க்ஸ் ஒரு பையன் எடுக்கிறான், இன்னொருத்தன் வந்து அட்லீஸ்ட் அவன் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி மார்க்ஸ் எடுக்கணும். அவன் டுவெண்ட்டி மார்க்ஸில் போய் நிற்கக்கூடாது. டுவெண்ட்டி மார்க்ஸில் உள்ளவன் எல்லாருமே வந்து கிராஜு இதாகக்கூடாது. அவனை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்கணும். நான் வந்து இடைநிற்றல் வந்து இருந்தால் நிறைய பிரச்சனைகள் நம்ம சமூகத்தில் வந்து பெரிய ப்ராப்ளம் இருக்குது. எக்கனாமிக்கில் நம்ம பேசுவோம், நம்ம ட்ரைபல் இருக்கிறாங்க, நம்மளுடைய நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நம்மளே வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு ஃபிஃப்த்து எயித்துலாம் வந்து எக்ஸாமினேஷன் வேணாம்னு கூட சொல்லலாம். இதனால் ஒரு கிராஸ் என்ரோல்மெண்ட் ஹையர் எஜுகேஷன் வருது. அந்த பையன் ஒரு டிகிரி வாங்கும் பொழுது அவன் நாளைக்கு ஒரு பெரிய ஆளாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஹிண்ட்ரன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிறத வந்து நான் ஒத்துக்கிறேன். But at the same times அவங்களையும் இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுதான் நம்ம கேட்கறது. மூணாவது படிக்கிற பையனை வந்து ஒன்றுமே தெரியல அவனுக்கு, ஆனா அவனா தெரியல, அவன் மூணாவதுலேருந்து நாலாவது போகிறான் அப்படின்னா அதற்கான சிஸ்டம் என்ன,
இல்லை அதை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்தீங்க அப்படின்னா மூணாவதுல ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபெயில் ஆக்குறது எப்படி இருக்குது? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுத்து நாலாவதுக்கு போக வைக்கிறது கரெக்டாக தானே இருக்கும்.
அதை தான் நான் சொல்கிறது, அதை தான் சொல்கிறேன். நீங்கள் அதை அதை நீங்கள் எடுங்கிறேன். அப்போ one to one that's what அந்த எவாலுவேஷன்ஸ் மெத்தட் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஸ்டூடெண்ட்ஸ் எவாலுவேஷன் மெத்தட், அவங்கள வந்து ரீமோட்டிவேட் பண்ணுறது, அவங்கள வந்து அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி அவங்க அடுத்தது வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறது, இதுதான் அங்கே முக்கியமான விஷயங்கள். ஏன்னா அங்கே வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ டீச்சர்ஸ் வந்து மிக முக்கியமான விஷயங்கள். டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணும், அதிகமான அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். இப்போ கொடுக்குறாங்க, இந்த வருஷம் இதை கொடுத்துருக்காங்க, இப்போ கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து இதை வந்து இந்த கவர்மெண்ட் ஆரம்பிக்கும் பொழுதே என்ன லேக்கிங்கோ, அடுத்த கவர்மெண்ட் இவங்களே வரும்பொழுது எவ்வளோ லேக்கிங்னா இனிஷியலே போட்டுரும். ஃபஸ்ட்டு நான் வந்தோடனே இவ்வளோ பேருக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், இவ்வளோ ஷார்ட்டேஜ் இருக்குது, இதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன், என்னுடைய fifth end of the fifth இயரில் வந்து நான் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன், என்னுடைய கேப் எல்லாம் ஃபில் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன், என்னுடைய கிராஃப் இவ்வளோ அச்சீவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டாக்க எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மூவாயிரத்தி நானூறு பேர் நம்ம வந்து லாஸ்ட் இதில் போகணுங்கிற அவசியம் இல்லையா?
அது ஃபஸ்ட் இயர்லேயே போட்டுருக்கலாமா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஃபைனான்ஷியல் பட்ஜெட் இருக்குது தான் செய்யணும். நம்ம எஜுகேஷனுக்கு அது பட்ஜெட் கொடுக்குறோம். Education is very very importance. ஆனால் அந்த கவர்மெண்ட் வந்து எஜுகேஷனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறாங்க, ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நான் மாற்றுக்கிறதே இல்லை, நான் இதில் எகெயின்ஸ்டே இல்லை. பட் இன்னும் ரிஃபார்ம்ஸ் அதிகமாக வேணும் நமக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு இன்டர்நேஷ்னல் டெஸ்டிங்கில் உட்காந்து அவன் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் நான் பண்ணியாகணும்.
இல்லை, இப்போ ஒரு பதினான்கு பேர் அடங்கிய குழு வச்சு ஓய்வு பெற்ற நீதிபதி வச்சு இதை பரிந்துரை கொடுக்கும் பொழுது இந்த பரிந்துரை கொடுக்காம இருந்திருப்பாங்களா?
எனக்கு வந்து எந்த அளவுக்கு தெரியல, அதில் எவ்வளோ பேர் கல்வியாளர் கல்வி வல்லுநர்கள் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியல எனக்கு. பட் இதை வந்து நான் ஒரு பாலிசியாக நான் பார்க்கல, இது ஒரு கைட்லைன்ஸாக நான் பார்க்குறது.
ஓகே. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு ஒரு எட்டாம் வகுப்பு வரக்கூடிய ஒரு மாணவனுக்கு அவன் எதில் சிறப்பாக இருக்கான்ற அளவுக்கு அந்த கல்வி தொகுதியை மாற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்ம இன்றைக்கி இருக்கோம் இல்லையா? ஏன்னா ஒருத்தன் வந்து நீட் போகணும்னு நினைப்பான், இன்னொருத்தன் வந்து தொழில் சார்ந்த படிப்பு படிக்கணும்னு நினைப்பாங்க. அதை எட்டாம் வகுப்புலேருந்து நம்ம மாற்றக்கூடிய அளவில் இந்த கல்வி அமைப்பில் மாற்றம் ஏற்படுத்த முடியாதா?
எந்த கல்வி அமைப்பிலும் இதை மாற்ற அமைக்க முடியாது. இது வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து அந்த மாணவர்கள் வந்து சூஸ், நீங்கள் நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்தோடனே நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேத்ஸ் குரூப் எடுத்த பையனே வந்து பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு செவன்டீன் இயர்ஸ் எயிட்டீன் இயர்ஸ் ஆயிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டே சொன்னோம்னாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் படிக்கிறப்பா, செகண்ட் டே வந்து ஏஐ படிக்கிறப்பா, தேர்ட் டே வந்து சைபர் செக்யூரிட்டி படிக்கிறப்பா, ஃபோர்த் டே வந்து சாப்பா நான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நான் போகிறேன் அப்படிம்பா, ரொபாட்டிக்ஸ் நான் போகிறேன் அப்படிம்பா. இந்த மைண்ட் செட் வந்து இந்த சில்ட்ரன்ஸ் லெவலில் வந்து உங்களுக்கு decision making power very very poor sir. நம்ம இதை வந்து பெரிய நிறைய பேர் சொல்லுவாங்க படிக்கும்போது அவங்க பிள்ளைங்க அப்பா என்ன பண்ணா சயின்டிஸ்ட் ஆகிறோம் அப்படிம்பாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், நாசா போக போகிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் கடைசியில் வரும்போது அவன் நாசமாக போயிருப்பான். புரியுதுங்களா இல்லையா? இது சும்மா அது அந்த சின்ன பிள்ளை இன்ஸ்பிரேஷன் கொடுக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ் கொடுத்து தான் ஆகணும், அது இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும். அதை கன்சிஸ்டண்ட்டாக அதை வந்து அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியாது உங்களுக்கு. அது எப்போ வரும்னா அவனுடைய மெச்சூரிட்டி வரும்பொழுது அவன் ரியலைஸ் பண்ணக்கூடிய அவன் நான் என்ன ப்ரொஃபஷனாக எடுத்திருக்கேன், அந்த ப்ரொஃபஷனில் எப்படி நான் ஸ்டாண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் மெச்சூர்டு ஆன பிற்பாடு தான் முடியுமே ஒழிஞ்சு அந்த டீனேஜ்லேயோ இந்த சைல்டுஹுட்லேயோ வந்து நான் ஒரு டெசிஷன் எடுத்து நான் இப்படி தான் ஸ்ட்ரீம் பண்ணுங்கிறது ரொம்ப ரேர். அது வந்து இருக்கும், ஒரு ரொம்ப point two point three percentage மட்டும் தான் இருப்பாங்க. நைன்ட்டி பர்சன்ட் இருக்க மாட்டான், எயிட்டி பர்சன்ட் இருக்க மாட்டான். அப்படி இருந்தாக்க என்டையர் சமுதாயமே மாறி இருக்கும், என்டையர் உலகத்தில் உள்ள அத்தனை கண்ட்ரி டெவலப் ஆகிருக்கும், இந்தியா வல்லரசாக இருக்கும். அப்படிலாம் இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. நிறைய நிறைய டிஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாம் தாண்டி போகிறது தான் நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக. இப்போ ஏற்படுத்தக்கூடிய இந்த மாநில கல்விக் கொள்கையானது நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்களையும் ஆராய்ந்து வரும் காலங்களில் இதில் ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. அது மாணவர்கள் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்ம நம்புவோம். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.